நல்லா இருக்கீங்களா?
ஏன்னா யூடியூப் சேனலில் உங்களுக்கும் வரணும். ஆல் the best சொல்கிறேன். உங்களுக்கும் எல்லாமே வந்து சீக்கிரமாக நடக்கணும்னு நான் ப்ரே பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you so much.
O, ID வச்சிருக்கீங்களா நீங்க?
எங்களோட அனுபவத்தையும் நீங்கள் கேட்டதுக்காக ரொம்ப சந்தோஷம்.
பாத்திமா சொல்லிட்டு. உங்க நேம் அங்க மென்ஷன் பண்ணுங்க. நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேன்.
சரிங்களா? ఇది కొట్టినావా?
இல்லையே அது பாத்திமா, நீங்க ஐடி நேம் மென்ஷன் பண்ணுங்க. நான் வேணா அங்க பின் பண்ணி வைக்கிறேன்.
கார்த்திக் என்ன கேட்டீங்க? நீங்க தானே பேரு கேட்டீங்க, அதான் சொன்னேன்ல.
ஆ, பேக் பெயினா ஷாம்? ஆமா ஷாம். அதான் கொஞ்சம் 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 பரவாயில்ல, அப்புறம் திருப்பி அப்படி ஆயிடும். அது ஃபுல்லா கியூர் ஆகல, அது அப்படியே தான் இருக்கு. நான் யோசிக்கிறேன் என்ன ஆகுதுன்னு. இவங்க இங்க பேசுனதுனால அதை யோசிச்சுக்கிறேன். நான் சென்னை Brindha.
Thank you so much Paveen, thank you. பார்ப்போம், ஒரு நாள் நடக்கும் நம்பிக்கையோட முட்டி மோதாண்டி முயற்சி பண்ணும்.
சாப்பிட்டீங்களா? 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 அதான்
அப்படியா? நம்ம நிறைய ஷார்ட்ஸ்ல தான் பார்த்துருப்பீங்க, வேற எங்கேயும் பார்க்க மாட்டீங்க.
நிறைய.
ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம்.
அப்படியா? அந்த ஐடி நேம் தான் மென்ஷன் பண்ணுமா, நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேன். நீங்க என்ன ஐடி யூஸ் பண்றீங்களோ அந்த ஐடியை மென்ஷன் பண்ணீங்கன்னா நான் அங்கே பின் பண்ணி வைப்போம்ல. ஃபாலோவர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா ஃபாலோ பண்ணிப்பாங்க. அதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
Hi Amudha sister, welcome.
hi Senthil.
కొంతసేపు నిద్రపోతామని చూస్తాను, కొంచెం లేటుగా లేచి.
Senthil. నిద్రపోయినప్పుడు ఎన్ని
హాయ్ కాదు, ஒரு 11 மணிக்கு.
ஷார்ட்ஸ் போட்டு.
இப்போ டைம் ஆச்சு. சரி చూద్దాం. பர்வீன் மணின்னு போட்டிருக்கீங்க, ஏன்பா தானேப்பா போட்டிருக்கீங்க? ஹாய் ராமா, நல்லா இருக்கேன் காதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. லைக்கே போட மாட்டீங்க, லைக் போடுங்க. கேட்டுகிட்டே இருக்கிறதா இருக்கு. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்கன்னு கமெண்ட் பண்ணும்போதே லைக் போடக்கூடாதா? கேட்கணுமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஷாதிக் ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க, எனவே லைக் போட்டீங்க, தேங்க்யூப்பா. மகி வர்மா ஹாய் விஜயகுமார், லைக் போட்டீங்களா? Thank you. எப்படி இருக்கீங்க விஜயகுமார்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஜெகன் hi, welcome. I am Vijay. உங்களை தான் விஜய் சொன்னேன். எஸ், நீங்கள் தான். ஹாய் எலிஷா. எலிசாவா? அது எப்படி படிக்கணும்? எலிசாவா? இல்லையே மணி, அப்படிலாம் இல்லைப்பா. என்னாச்சு Vijayakumar? Hi Lakshmi Narayanan, hello. Jagan சொல்லுங்க. விஜயகுமார் ஐடி ஃபாலோ பண்ணுங்க, நேம் இருக்கும். எனக்கு பிடிச்ச இடமா? ம் டாடி, எனக்கு பிடிச்ச இடம் எது டாடி?
நம்ம இடம்.
நம்ம டிராவல் பண்ண இடத்த சொல்லு ஏதாச்சும். எனக்கு எது பிடிக்கும்?
நமக்கு பிடிச்ச இடம் நம்ம இடம்.
இதோ யுவர்த்தி டாம்சி வருது பேர். டாம்சி. இல்லடா மணி, போடா.
மணிக்கு மணி இல்லையே.
ஹாய் என்ன? பெங்களூர்னு நினைக்கிறேன். பெருசா எனக்கு ஐடியா இல்லை, ஆனால் பெங்களூர் தான் சொல்லணும். ஆமா, டாம்சி.